சீமான் வந்து எத்தனை தடவை ஸ்டாலின் அவர்களை எந்த அளவுக்கு கேவலமாக பேச முடியுமோ அந்த அளவுக்கு கேவலமாக பேசியிருக்காரு. இது சம்பந்தமான வீடியோக்கள் சோசியல் மீடியாக்கள் இருக்கு. அப்போதைக்கு அந்த கருத்துக்கள் பரவி இருக்கு. நிறைய ப்ரெஸ் மீட்ல சீமான் அவர்கள் ஸ்டாலின் அவர்களை எந்த அளவுக்கு கடுமையாக தாக்க முடியுமோ அந்த அளவுக்கு கடுமையாக தாக்கி பேசுறாரு. ஸோ இதையெல்லாம் ஏன் வந்து இந்த சோசியல் மீடியாக்கள் கவர் பண்ண மாட்டேங்கிறாங்க, டிஎம்கே ஏன் வந்து அவங்கள வந்து ரிவெஞ்ச் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஆனால் இந்த டிவிகே மாநாட்டில் தளபதி விஜய் அவர்கள் ஒரே ஒரு வார்த்தை தான் ரிப்பீட்டடாக ஒரு 4-5 டைம் சொன்னார். ஸ்டாலின் அங்கிள் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையை பயன்படுத்திட்டாரு. அதுக்காக டிஎம்கே அப்போதைக்கு அமைதியாக இருந்திருக்காங்க. கடந்த இந்த 2 நாட்களாக பார்த்தீங்கன்னா பொங்கி எழறாங்கப்பா, பயங்கரமாக பொங்கி எழறாங்க. விஜயை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. எந்த அளவுக்கு மீம்ஸ் போட்டு விஜய் வந்து போட்டு அடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு அடிக்கிறாங்க. எனக்கு அதான் புரிய மாட்டேங்குது. அதாவது இப்போ விஜய் அவர்கள் ஒருத்தர் தான் தளபதி நம்மளுடைய ஸ்டாலின், அதாவது சிஎம் ஸ்டாலின் அவர்களை வந்து இந்த மாதிரி பேசியிருந்தா பரவாயில்லைங்க, அடிக்கிற தப்பு இல்லை. ஆனால் தளபதி விஜய் அவர்கள் மட்டுமே கிடையாது, பிஜேபியில் பேசுகிறாங்க, நாம் தமிழர் கட்சியில் பேசுகிறாங்க, நிறைய கட்சிகளில் பேசுகிறாங்க. சின்ன சின்ன சிறு கட்சிகளில் கூட ஸ்டாலின் அவர்களை கடுமையாக விமர்சனிக்கிறாங்க. ஆனால் இதையெல்லாம் சோசியல் மீடியாக்கள் கவர் பண்ணுறதில்ல. தளபதி விஜய் அவர்கள் இந்த ஒரு விஷயத்தை பண்ணதுக்கு இன்னைக்கு வந்து அவர் வந்து ரவுண்டு கட்டி அடிச்சுட்டு இருக்காங்க. சரி மக்களே, இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக் மூலம் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.